வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அன்பில்லாதவர் அன்பை செலுத்தவோ பெற்றுக்கொள்ளவோ முடியாதவர். பெற்றோராகவோ உடன் பிறந்தவராகவோ கணவராகவோ மனைவியாகவோ அமைந்து விட்டதால் வாழ்க்கை நரகமாகிவிட்டாலும் வெறிச்சென்று ஜீவனற்று களையிழந்து பொட்டல் காடாகவோ பாலைவனமாகவோ மாறிவிடும். இவர்களால் நம் வாழ்வு சீரழியாமல் இருக்க உதவும் மலர்கள் பிரியம், பாசம், புன்னகை. அதாவது பிரியம், பாசம், புன்னகைன்றத மலராக சொல்கிறாங்க மதர். மேலும் தீவிரம், ஆறுதல், அர்ப்பணம் ஆகியவையும் உதவும். அவர்களே மாறா பிரியப்பட்டால் மலர்களுடன் மாற்றம் என்ற மலரையும் சேர்த்து கொள்ளலாம். உணர்ச்சி பொங்கும் சுபாவமுள்ள தாயாருக்கு பாராமுகமான மலர் பிறந்துவிட்டால் தாயாருக்கு வேதனையால் தலைவெடித்து விடும் போலிருக்கும். தாயார் மடியில் படுத்து கொள்ள பிள்ளைகள் 15 வயது வரை பிரியப்படுவர். அவர்களுடைய தாயாருக்கு குழந்தை உள்பட எவரும் தம்மை தொடுவது பிடிக்காவிட்டால் குழந்தை மனம் கருகிவிடும். ஆரோவில் நகரில் 21 வயது அமெரிக்க பெண்ணுக்கு உடல்நலம் குன்றிய பொழுது மற்றொரு பெண்மணி தன் மடியில் அவரை போட்டுக்கொண்டு மருந்து கொடுக்க முன்வந்தாராம். அவர் மடியில் படுத்தவுடன் அப்பெண்ணுக்கு எல்லாமே சரியாகிவிட்டது, மருந்து கூட தேவையில்லை. இதுபோல் என் தாய் மடியில் படுக்க நான் இதுநாள் வரை ஏங்கினேன், ஒரு நாள் கூட என் தாய் அனுமதித்ததில்லை என்று கதறி அழுதார் ஒரு அன்பர். மரம் போன்ற கணவனுக்கு நெகிழ்ந்த நெஞ்சமுள்ள மனைவி வாய்த்தால் எதிரே மனைவியை கண்டால் அவனுக்கு எரிச்சல் வரும். ஏன் சும்மா வந்து தொந்தரவு செய்கின்றாய் என்று சொல்வான். கெஜட் பதவி அதிகாரி ஒருவர் திறமையும் நேர்மையும் மிக்கவர். அவரால் எவருக்கும் தொந்தரவு வராது. பிறர் கேட்காமலே மற்றவருக்கு தம்மால் செய்யக்கூடிய உதவியை தாமே முன்வந்து கேட்டு செய்யும் பழக்கம் உள்ளவர். சொல்லும் இடமெல்லாம் சிறந்த பெயர் எடுத்தவர். ஆனால் அவர் சிரித்து எவரும் பார்த்ததில்லை.
இவரால் சிரிக்கவே முடியாதோ, எவரும் பார்த்ததில்லை, இவரால் சிரிக்கவே முடியாதோ என்று மற்றவர்கள் வியத்ததுண்டு. பண்பு நிறைந்த உள்ளத்திலிருந்தே புன்னகை புறப்படாத நிலை. இவருடைய மனைவி மக்களுடைய நிலை என்ன? புன்னகை என்று ஒரு மலருக்கு ஸ்ரீ அன்னை பெயரிட்டுள்ளார். அம்மலர் இவரையும் சிரிக்க வைக்கும் திறனுடையது. இளமையில் கொடுமை வறுமைக்கு ஆளானவர்களுக்கு பொதுவாக பாசம் இருக்காது. வளர்த்தவர்கள் பாசமாக இருந்தாலும் இறக்கும் தருவாயிலும் அவர்கள் அழைப்பை ஏற்று கொஞ்ச நாளிகை அவர்களை போய் பார்க்க தயங்கி அவர்கள் மனம் புண்பட செய்தவரும் உண்டு. பாசம் என்ற மலர் உள்ளங்களிலும் பாசத்தை உற்பத்தி செய்யும். உடல் நலம் குன்றி நெடுநேரம் படுக்கையில் இருப்பவருக்கு அருகில் ஒருவர் இருந்தால் தேவலை போல இருக்கும். ஒருவர் மாறி ஒருவர் தவறாத அருகில் இருந்த குடும்பத்தில் பிறந்தவர் வாழ்க்கைப்பட்ட இடத்தில் அருகில் எவரும் வரமாட்டார்கள். அவருக்கு நோயை விட மனம்தான் புழுங்கி துடிக்கும். அர்ப்பணம், ஆறுதல் என்ற மலர்கள் அவர் குறையை போக்கும். பொதுவாக பரிகாரம் ஏன் ஒருவர் பாசமற்றிருக்கின்றார் ஏன் என அறிந்து அதை மலர்களாக மாற்றினால் நிரந்தரமாக நல்வாழ்வு அமையும். கொடுமைப்பட்டவருக்கு நம்பிக்கை போய் வீட்டில் இருக்கும் அவருக்கு நம்பிக்கை என்ற மலர் அடிப்படையை மாற்றிக் கொடுக்கும். அதனால் ஏற்பட்ட வறண்ட சூழ்நிலைகள் மாறி சுமூகமான நிலை அமையக்கூடும். பொறுப்பற்றவர். குடும்பத் தலைவர் பொறுப்பற்றவராகிவிட்டால் அக்குடும்பம் நாசமாகிவிடும். பிள்ளை சிறு வயதிலேயே பொறுப்பில்லாமல் இருப்பார்கள். பெற்றோருக்கு மனம் கிளேசமடையும், அதாவது கிளேசமடையும். கணவன் பொறுப்பாக இருந்தால் மனைவி பொறுப்பில்லாமல் இருந்தால் குழந்தையின் எதிர்காலம் இருள் அடையும். கட்டுப்பாடு, மனமாற்றம், கவனம் இவர்களுக்குரிய மலர்கள். உண்மை நெறியாக செயல்படுதல், அற்புதம், சத்திய வாக்கு ஆகியவையும் பயன் தரும். பல குடும்பங்களில் இது போன்ற நிலை ஏற்படுவதுண்டு. அவரே முன்வந்து தம்மை மாற்றிக்கொள்ள முயலவில்லை என்றால் மேற்சொன்ன மலர்கள் ஸ்ரீ அன்னைக்கு சூட்டி அவருடைய பொறுப்பின்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் பிரார்த்தனை செய்தால் பலன் தெரியும். தகப்பனார் பொறுப்பில்லாதவராக மகளுக்கு திருமணம் தடைப்படுகின்றது.
மகன் கட்டுப்பட மாட்டேன் என்கின்றான். வேலை செய்யும் ஆட்களாக விரயம் ஏற்படுகிறது. உறவினர்களின் எதிரில் மரியாதை இல்லாமல் இருக்கிறது என்று ஒவ்வொரு காரியத்திலும் யார் பாதிக்கப்படுகிறார்களோ, எந்த வகையில் பாதிக்கப்படுகின்றாலோ அதற்குரிய மலர்களை தெரிந்து பயன்படுத்தினால் பலன் தெரியும். வீட்டில் ஒருவர் பொறுப்பில்லாமல் இருந்தால் மற்றவர்கள் அதை தங்களுக்கு பயன்படுத்தி கொண்டு தாங்கள் பாதிக்கப்படும் இடத்தை மட்டும் சுட்டி காட்டுவார்கள். தகப்பனார் அடிக்கடி வேலையை விட்டு மாறுகிறார், அதனால் குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்றால் அதே காரணத்தால் அவர் வீட்டில் அதிகம் தங்குவதில்லை என்பதால் காலேஜ் படிக்கும் பையன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஊர் சுற்றுகின்றான். ஒரு குடும்பம்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர் தாய் தந்தை எல்லாருமே ஒரு பொறுப்போடு இருந்தால் குழந்தைகளும் அந்த பொறுப்போடு தான் வளருவாங்க. குழந்தை வந்து அந்த குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தைகளும் வளர்கின்றார்கள். குழந்தையை அருமையாக நல்லா அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக தாயும் தந்தையும் அரவணைத்து அன்பை பரிமாறி வளர்க்கும் பொழுது அந்த குழந்தை நல்லவர்களாக வளர்கின்றார்கள். அதனால் எக்காரணத்து கொண்டும் நம்ம குடும்பத்தில் சண்டை சச்சரவு இன்றி நம்ம கடமையை இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்க அந்த கடமையை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா குடும்பம் வந்து வளம் பெறும் என்பது சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லெட்டர் எழுதுவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு லெட்டர் எழுதும் வழிமுறை ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்படி வந்து நீங்கள் கடிதம் எழுதுவீங்க? அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு தங்கள் மகன் தங்கள் மகள் எழுதி கொண்ட அன்பு கடிதம் சொல்லி எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை அதில் வந்து எடுத்து சொல்லுங்கள். லெட்டர் கூட வந்து ரொம்ப நம்ம கதை அடிக்கிற மாதிரி நம்ம எழுதக்கூடாதுங்க. சுருக்கமாக என்ன விஷயம் வந்து முக்கியமாக சொல்லணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் கடிதம் எழுதுவது போல் எழுதி உங்கள் திருப்பாதங்களில் என்னுடைய இந்த பிரச்சனையை நான் சமர்ப்பணம் செய்கின்றேன். நான் வந்து அதை பற்றி இனிமேல் நினைக்க மாட்டேன். நீங்கள் இருக்கீங்க, அந்த பிரச்சனையை நீங்கள் நல்ல ஒரு தீர்வு கொடுப்பீங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்ட்டு நீங்கள் அந்த மாதிரி எழுதி அவங்கக்கிட்ட அப்படியே முழுமையாக ஒப்படைச்சிடுங்க. இப்படிக்கு முடிக்கும் தருவாயில் இப்படிக்கு தங்கள் அன்பு மகள் அன்பு மகன் சொல்லிட்டு உங்கள் சைன் போட்டுடுங்க. அவ்வளோதான் சுருக்கமாக லெட்டர் எழுதுகிற முறை. மதர் சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஒரே வரியில் சொல்வது ரொம்பவே நல்லது என்று. நன்றி.